உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பத்தொன்பதாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள், துவாதசி திதி, விசாக நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம். சிவனை நினைத்து பிரதோஷ விரதம் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் நன்மை, கடகம் நேர்மை, சிம்மம் மேன்மை, கன்னி எதிர்ப்பு, துலாம் அலைச்சல், விருச்சிகம் சந்தோஷம், தனுசு யோகம், மகரம் வாழ்வு, கும்பம் முயற்சி, மீனம் அன்பு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மேலும் மேலும் பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லித் தரணும் என்று ஊக்குவிக்கின்றது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, மனதில் உறுதி தரும் அனுமான் வழிபாடு, ஆஞ்சநேயரை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். நிறைய எபிசோட் ஆஞ்சநேயரை பற்றி பேசிட்டேன். ஆஞ்சநேயருக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றியெல்லாம் சொல்லிட்டேன். அசாத்தியம் சாதகம் சுவாமின், அசாத்தியம் தவகிம்பத, ராமதூதோ கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. இது ஆஞ்சநேயருக்குண்டான ஒரு வழிபாட்டு தியானம். அசாத்தியம், சாத்தியம் என்ற சாத்தியமான விஷயம், அசாத்தியம் என்ற சாத்தியம் இல்லாதது, அசாத்தியம் சாதகம், அசாத்தியமான காரியங்களை கூட சாதிக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அசாத்தியம் சாதகம் சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத, ராமதூதரே கிருபாசிந்தரே என்னுடைய காரியங்களையும் சாதித்து கொடும். அசாத்தியம் சாதகம் சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூதோ கிருபாசிந்தோ மத்காரியம் என்னுடைய காரியங்களையும் சாதித்து கொடும் என்ற ஒரு நல்ல மந்திரம் இது ஆஞ்சநேயர்.
தோல்விகளை சமாளிக்கும் ஆற்றல் ஆஞ்சநேயருக்கு உண்டு. ஆஞ்சநேயருக்கு என்ன சிறப்புண்டா, ராமன் சீதையை தேடி போனதில் இருந்து, ராவணனோட யுத்தம் செய்ததில் இருந்து, ராமன் வெற்றி பெற்றதில் இருந்து எல்லா போராட்டங்களுக்கும் ராமனுக்கு பின்னால் பலமாக இருந்தவர் ஆஞ்சநேயர். ராமன் இங்கிருந்து இலங்கைக்கு முதல் முதல்ல போய் சீதையை பார்த்தவர் ஆஞ்சநேயர். எல்லா விதமான போராட்டங்களுக்கும், ராமருடைய அத்துணை போராட்டங்களுக்கும் ஆஞ்சநேயர் துணையாக இருந்தார். அதே போல நாங்களும் ஆஞ்சநேயரை மனம் விரும்பி வழிபட்டால் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா போராட்டங்களுக்கும் ஆஞ்சநேயர் பின்பலமாக எங்களுக்கு பின்னுக்கு நின்று கொண்டே இருப்பார். எங்கள் ராமனினுடைய வெற்றியை பெற்று கொடுத்தார் ஆஞ்சநேயர். அது மாதிரி எங்களுக்கும் வெற்றியை பெற்று தருவார். அதுக்காக நாங்கள் போய் ராவணனோட சண்டை பிடிக்கிறது இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய போராட்டம், கல்வியில் இருக்கக்கூடிய போராட்டம், வெளிநாட்டுக்கு போகணுமென்ற போராட்டம், இந்த மாதிரி எங்கட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஆஞ்சநேயர் துணை நிற்பார். ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி செய்து அதில் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். பயந்தவர்களுக்கு தைரியம் வேண்டுமாக இருந்தால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து தோல்விகளே சந்தித்து கொண்டிருக்கின்றோம், தோல்வியில் இருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். சில பிள்ளைகள் பயந்து போயிருக்கும், மாணவர்கள், பயந்த மாணவர்கள், பயந்த இளைஞர்கள் எல்லாம் பய உணர்வுண்டு மனசுக்கு ஆஞ்சநேயரை கும்பிட்டா மனசுக்குள்ள வீரமும் வரும், தைரியமும் வரும். வெற்றி, வீரம், தைரியம், வெற்றி, இது மூன்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு இன்னொரு விஷயம் என்னென்றா சிரஞ்சீவி. சிரஞ்சீவின்னா என்ன? மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி. மார்க்கண்டேயர் ரெண்டும் பதினாறு வயசுல இந்த பூமி இருக்கும் மட்டும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அதே மாதிரி பரசுராமர் அவரும் சிரஞ்சீவி, அபிமன்யு சிரஞ்சீவி. இந்த மாதிரி சிரஞ்சீவிகள் என்று சில பேர் இந்த பூமியில் இருக்கிறார். அவைகள் அழிவில்லாதவர்கள், மரணத்தை சந்திக்காதவர்கள் என்று நாங்கள் அவர்களை சொல்கிறது. அப்படி மரணத்தை சந்திக்காத சிரஞ்சீவியில் ஆஞ்சநேயரும் ஒருத்தர். பூமியை விட்டு ராமர் போய்க்கல ஆஞ்சநேயரை இங்கே சிரஞ்சீவியாக நீ பூமியில் இருக்க சொல்லிட்டு போனார். ஆஞ்சநேயர் இன்றைய தினம் மட்டும் உயிரோடு இருக்கின்றார். மார்க்கண்டேயர் அப்படித்தான், பரசுராமர் அப்படித்தான். அவர்களெல்லாம் நித்திய சிரஞ்சீவி என்று. சிரஞ்சீவின்னா அவர்களுக்கு மரணமே இல்லை. மரணம் இல்லாட்டி பூமியில் எங்கேயோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்றது இந்து சமயத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
மன தைரியத்துக்காக ஆஞ்சநேயரை கும்பிடலாம், வீரத்திற்காக ஆஞ்சநேயரை கும்பிடலாம். அது மட்டுமல்ல, மாணவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சொல்லிக் கொடுங்கோ. நல்ல ஞாபக சக்திக்காக ஆஞ்சநேயரை கும்பிடலாம். ஆஞ்சநேயர் வந்து ஒரு மந்திரி, ஒரு புத்திமான். ராமாயணத்தில் பாருங்கோ, பல நேரத்தில் ராமனுக்கு புத்திமதிகளை சொல்லியிருக்கின்றார். நல்ல ஞானத்தை தரக்கூடிய ஆற்றல் ஆஞ்சநேயருக்கு. குரங்கு மனசு வந்து குரங்கு மாதிரி மனம் ஓடும். ஆனால் அந்த குரங்கே மனிதனை விட உயர்ந்ததாக வாழ்ந்தது என்று சொல்றதுதான் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு. அதனால் ஆஞ்சநேயரை வழிபட்டால், ஆஞ்சநேயரை கும்பிட்டால் நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கும், நல்ல ஞாபக சக்தி, நல்ல ஞானம் கிடைக்கும். ராமனின் போராட்டம் வெற்றி பெற ஆஞ்சநேயர் வந்து. அதே மாதிரி செந்தூரம், செந்தூரம்னு ஒரு பொட்டு இருக்குது, ஒரு சிகப்பு கலரில் குங்குமம் ஒன்று இருக்குது. அதுக்கு சில விசேஷங்கள். பச்சை கலரில் குங்குமம், நான் அதை பற்றி பேசணும்னு நினைச்சிருக்கேன், நிறைய நான் அதை சொல்லித்தரேன். இப்போ நான் சொல்கிறது செந்தூரம். கடையில் கோயில் சாமான்கள், பூஜை சாமான் விற்கிற கடையில் போய் கேட்டால் குங்குமம் மாதிரி ஒரு டப்பாவில் செந்தூரம் தருவேன், அல்லது செந்தூரை கட்டி இப்படி ரெண்டு இஞ்சியில் ஒரு செந்தூரை கட்டி ஒன்றுவான். அந்த செந்தூரத்தில் பொட்டு வைத்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணுமா இருந்தால் நான் சொன்ன மாதிரி காலையில் எழும்புங்கோ, ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா குளியுங்கோ, இல்லை ஒரு தேக்கரண்டி பாலை விட்டுட்டு நல்லா குளியுங்கோ, பன்னீரை விட்டு குளியுங்கோ. குளித்ததுக்கு பிறகு செந்தூரத்தில் பொட்டு வைத்து கொள்ளுங்கள். நீட்டு பொட்டு வைக்கிறது ஆஞ்சநேயருக்கு விருப்பம். குளித்து செந்தூர பொட்டு விட்டு ஓம் ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்று நீங்கள் பிரார்த்தனை பண்ணினால் அளவுக்கு அதிகமான அற்புதமான ஆற்றலை தரக்கூடிய ஒரு மந்திரம், ஆஞ்சநேயருக்குண்டான மந்திரம். ஆஞ்சநேயரை கும்பிடுறதை விட ராமரை கும்பிட்டா உடனே ஆஞ்சநேயர் உதவிக்கு வருவார். ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு, ஒருத்தர் கட்டுறார் ஐயோ ஆஞ்சநேயா ஓடிவாண்டு, இன்னொருத்தர் கட்டுறார் ஐயோ ராமா ஓடிவாண்டு. ஆஞ்சநேயர் எங்கே போவார்? தன்னை கூப்பிட்டவர்கிட்ட போவாரா, ராமனை கும்பிட்டவர்கிட்ட போவாரான்னு பார்த்தா, யார் ராமனை கூப்பிடுகின்றார்களோ உதவிக்கு அவர்களிடம்தான் முதல் தன்னை கூப்பிடுகிறவரை விட ராமரை கூப்பிட்டவர்கிட்ட தான் ஆஞ்சநேயர் முதல்ல போவார். அப்போ ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராமருக்கு வெற்றி என்று நீங்கள் எந்த இடத்துல சொல்லுறீங்களோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் நித்திய சிரஞ்சீவி, இன்னும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உடனடியாக வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அதனால் ஸ்ரீராம ஜெயம்ன்றது ஒரு அற்புதமான மந்திரம். சின்ன பிள்ளைகள், பெரியாக்கள் எல்லாம் தியானத்தில் இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கண்ணு ரெண்டையும் மேலே போட்டு புருவ மத்தியில் நெற்றி கண்ணை பார்த்து கொண்டு நாங்கள் ஜபம் செய்கிறது, தியானம். சின்ன பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க. பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுங்க? படிக்கிற பிள்ளைக்கு ஒரு பெரிய கொப்பி ஒன்று வாங்கி கொடுங்க, நோட் புக். அது முழுக்க எழுதி தள்ளு. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தரம் ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். மொத்தமாக ஆயிரத்தெட்டு எழுதுறது ரொம்ப விசேஷம். ஒரு லட்சம் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுறது ரொம்ப விசேஷம். ஒரு பெரியாக்களை ஜப மாலையை வச்சுக்கொண்டு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தரம் ஸ்ரீராம ஜெயம். காலையில் நூற்றி எட்டு. வாய்ப்புள்ளவர்கள், வயதானவர்கள், அறுபது வயசாச்சு, நான் வேலைக்கு போகல, வீட்டில் சும்மா தான் இருக்கேன், காலையில் நூற்றி எட்டு, மத்தியானம் நூற்றி எட்டு, பின்னேரம் மொத்தமாக ஒரு லட்சம் முறை ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை ஜபம் செய்தால் கண்டிப்பாக ஆஞ்சநேயரின் பரிபூர்ணமான அனுக்கிரகம் உண்டு. மாணவர்களுக்கு என்ன செய்றீங்கள்? இந்த ராமஜெயத்தை கொப்பியில் எழுத சொல்லி சொல்லுங்க. அப்படி எழுதி வரைக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் நீங்கும். சரி, இன்றைக்கு Shakthi TV யில ஃபேஸ்புக் ஊடாக எங்களை தொடர்பு கொண்டிருக்கிற பிரசாந்தினி, இன்னொருத்தர் ரவிச்சந்திரன், ரெண்டு பேர் கேட்டிருக்கிறோம். பிரசாந்தினி ரவிச்சந்திரன், பிரசாந்தினி ரவிச்சந்திரன் என்பவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். மேச ராசி ஐயா, எனக்கு எப்படி தொழில் இருக்கும்? நீங்களும் Shakthi TV யின் ஃபேஸ்புக் ஊடாக ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளை எங்களை கேட்கலாம். மேச ராசி ஐயா, நான் எனக்கு தொழில் எப்படி இருக்கும்? குரு ரெண்டில் இருக்கிறார், தொழிலில் எந்த குறையும் இல்லை. சனி பதினொன்றில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் சனி, தனஸ்தானத்தில் குரு. தொழிலில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் தொழில் தேடக்கூடியவர்களாக இருந்தால் உங்களோட வயசை நீங்கள் குறிப்பிடுங்க, அப்போ தான் பலன் சொல்ல எனக்கு வசதி. நீங்கள் தொழில் தேடக்கூடியவர்களாக இருந்தால் நல்ல தொழில் கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் தொழில் துறையில் நல்ல வருமானம் இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். காலம் இப்போ சாதகமாக இருக்குது, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. தொழில் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கடின உழைப்பும் முயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக பிரசாந்தினி ரவிச்சந்திரனுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.